இந்த மனசு தான் சார் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை எளிமையாக யதார்த்தமாக பண்ணிட்டு போயிருக்காரு நம்ம பும்ரா. ஓகேவா, பதவிக்கு ஆசைப்படாதவன் தாங்க வெற்றியை வந்துட்டு ருசிக்க முடியும், மிகப்பெரிய தொடரை வின் பண்ண முடியும். அதற்கு எடுத்துக்காட்டு வந்துட்டு எம்எஸ் தோனி. அவருக்கு ஒரு விஷயம் சரியாக வரலைன்னா டெஸ்ட்டில் பாதி சீரீஸ் போய்கிட்டு இருக்கும்போதே கேப்டன்சி நமக்கு செட் ஆகலைன்னு சொல்லிட்டு அனில் கும்ப்ளே கையில் மாற்றி விட்டு போனார். ஓகேவா, அதுக்கப்புறம் அனில் கும்ப்ளே விராட் கோலி கையில் கொடுத்துட்டு போனார். அந்தந்த நேரத்தில் சரியான முடிவு எடுக்கணும். ஓகேவா, இதே மாதிரி ஒரு முடிவை வந்துட்டு பும்ரா எடுத்திருக்காரு. இதற்கு எடுத்துக்காட்டு எக்ஸ் எக்ஸாம்பிள் வந்துட்டு எம்எஸ் தோனி என்றும் அதில் குறிப்பிட்டிருக்காருங்க. ஓகே, இந்தியா ஆஸ்திரேலியா மோதும் ஐந்து டெஸ்ட் கொண்ட தொடர் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா மண்ணில் நடைபெற உள்ளது. முதல் டெஸ்ட் இன்னும் மூணு நாள் தாங்க இருக்குது. பிரெத்தில் முதல் டெஸ்ட் நடைபெற உள்ளது. ஐந்து டெஸ்ட்டில் ஆஸ்திரேலியாவுக்கு முக்கியம் இல்லை, அவங்க வின் பண்ணாலும் தோத்தாலும் உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் அட்டன் பண்ணிடலாம். ஆனால் இந்தியா வந்துட்டு ஐந்து டெஸ்ட்டில் நான்கு வின் பண்ணணும். அதற்கு காரணம் என்னென்னா, இதற்கு முன்பு இந்திய மண்ணில் வந்துட்டு அசிங்கப்பட்டாங்க நம்ம ஆளுக. மூணு டெஸ்ட்டுமே தோல்விங்க. வரலாற்றில் அதுவே முதல் முறை மூணு டெஸ்ட்டும் இந்திய மண்ணில் தோத்தது. இத்தனைக்கும் அவுட் ஆஃப் ஃபார்ம்லேருந்து வந்தாங்க நியூசிலாந்து. ஓகே, இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி, அதாவது சவுத் ஆப்பிரிக்கா தொடரில் வந்துட்டு யார் ஆதிக்கம் செலுத்தினா சிங்கம் மாதிரி வேட்டையானது இளம் சிங்கங்கள் தான், இளம் படைகள் தான். பயம் இல்லாமல் விளையாண்டாங்க. அந்த பயம் இல்லாமல் விளையாண்டாதாங்க என்ன சொல்கிறது மிகப்பெரிய பதவியை அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். இதெல்லாம் புரிஞ்சு தெரிஞ்சு ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நாலு டெஸ்ட்டை வின் பண்ணாதான் ஐந்து டெஸ்ட்டில் நம்ம உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போக முடியும். அதற்கு காரணம் என்ன, இந்த இலக்கு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட்ங்க. அந்த கோலை அடிச்சே ஆகணும். பும்ரா, ஜடேஜா, விராட் கோலி, rohit sharma, அஸ்வின் இந்த ஐவருக்கு வந்துட்டு இது இதுதான் கடைசி டெஸ்ட் சீரிஸ். ஓகேவா, அதுக்கப்புறம் வந்துட்டு ரிட்டையர்மெண்ட்டாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. விடை பெறும்போது இந்த மாதிரி ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி, மகிழ்ச்சியாக விடைபெறுவாங்க என்றே சொல்லலாம். டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வின் பண்ணி கொடுத்துட்டு போட்டு போட்டு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த இலக்கில் இருக்காங்க. அதனால இந்த டெஸ்ட் வெறித்தனமாக இருக்க போகிறது என்றே சொல்லலாம். ஓகே, இதனால தான் பார்த்தீங்கன்னா ஸ்குவாடை ஆல்ரெடி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த ஸ்குவாடை கலைச்சி போட்டு சுபன் கில் இன்ஜுரி ஒரு ரெண்டு பிளேயரை வந்துட்டு ஆட் பண்ணியிருந்தாங்க. முதல் டெஸ்ட் வந்துட்டு rohit sharma விளையாட மாட்டார். ஓகேவா, ஆல்ரெடி சொல்லியிருந்தது தான். அப்போ அவருக்கு அடுத்து வைஸ் கேப்டன் யார்? பும்ரா தான். பும்ரா தான் கேப்டன் பண்ணுவார். அந்த மாதிரி செய்தி போய்கிட்டு இருந்தது. அவர் தான் பண்ணணும். ஓகேவா, பட் அவர் வந்துட்டு எனக்கு வேணாங்க, இது செட் ஆகாதுங்க. பட்டு நான் பார்த்தவரை தோனி ஒருத்தவர் கையில் கேப்டன்சி கொடுத்துருக்காருன்னா அவர் ஆளச்சிறந்த கேப்டனாக இருப்பார், பொறுமையாக இருப்பார், அண்டர் ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண தெரியும். அப்படி ஒரு ஹேண்டிலாக இருக்கக்கூடியவர் வந்துட்டு இந்திய டீமுக்கு ஹேண்டாக இருக்கக்கூடியவர் Ruturaj Gaikwad தான். அவர் வந்துட்டு கேப்டன் பண்ணட்டும், நான் வைஸ் கேப்டனாக இருக்கேன் என்றும் பேசியிருக்காருங்க. இவரோட இந்த பேச்சு தான் சற்று முன் என்ன சொல்கிறது சோசியல் மீடியாவில் வைரலாக போய்கிட்டு இருக்கு. பட் இந்த நிலையில் சுபன் கில்லுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக உள்ள ஆடாக இருக்காருங்க Ruturaj Gaikwad. அவர் வந்துட்டு சீனியர் பிளேயர்களை வழி நடத்த போகிறாரு. இது ஒரு வேற லெவல் தனி சிறப்பாக இருக்க போகிறது. இது குறித்து பேட் கமின்ஸே சில வா சில செய்திகள் பேசியிருக்காருங்க ருத்ராஜ் குறித்தும் தமிழன் சாய் சுதர்சன் குறித்தும். அந்த வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்க. ஓகே, இந்த நிலையில் முதல் டெஸ்ட் Ruturaj Gaikwad கேப்டனா ஆதிக்கம் செலுத்த போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஏன்னா அவர் தான் இந்திய ஏ டீமை வழி நடத்திக்கிட்டு இருக்காரு. ஓகேவா, அதனால தான் இப்படி ஒரு பதவி கிடச்சிருச்சு. பட்டு பும்ராவை தான் பாராட்டணும். ஓகேவா, கேப்டன் பொறுப்பு வந்துன்னு தலக்கணத்தில் ஆடாமல் தலக்கணம் மேட்ரே கிடையாதுடா, தலை வணங்கணும் அதுதான் மேட்ருன்னு சொல்லிட்டு ருதுராஜ் கெய்க்வாட்டில் கேப்டன் கொடுத்தாரு பார்த்தீங்களா கையில், அதுதாங்க ஒரு மேன் மக்கள் செயல் என்றே சொல்லலாம். ஓகே, அதே மாதிரி வந்துட்டு சாய் சுதர்சனும் ஆடாயிருக்காங்க பிளேயிங் லெவனில். ஓகேவா, இதற்கு முன்பு india playing eleven எப்படி செட் பண்ணியிருந்தாங்கன்னா அபிமன்யு ஈஸ்வரன், ஜெய்ஸ்வால். ஏன்னா ஈஸ்வரனுக்கு கிடைச்ச வாய்ப்பு. rohit sharma முதல் டெஸ்ட் ப்ளே பண்ண மாட்டார். கில்லு, விராட் கோலி, விக்ரம் பையன் துருவ், ரிஷப் பண்ட், ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர், ஆகாஷ்தீப், முகமது சிராஜ், ஜஸ் ஜஸ்பிரீத் பும்ரா, இந்த பதினோரு வீரர்கள் இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது சுப்மன் கில் இன்ஜுரி, அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக அண்டு Ruturaj Gaikwad விளையாடுறாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அபிமன்யு ஈஸ்வரனுக்கு பதிலாக இவர் விளையாடுறாருங்க, அதாவது சாய் சுதர்சன் ப்ளே பண்ண போகிறார் என்றும் முக்கியமான செய்தி வந்திருக்கு. இந்த பிளேயிங் லெவலில் அதாவது டிஸ்பிளேல வருது பார்த்தீங்களா, இதில் இரண்டு மாற்றம் டெஃபினட்டாக இருக்க போகிறது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இந்த இரண்டு மாற்றம் வந்துட்டு மிகப்பெரிய மாற்றத்தை தேடி தருமா? நம்ம உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் வந்துட்டு போக முடியுமா? இவங்க அடிச்சு கொடுப்பாங்களா? அண்ட் சேம் டைம் வந்துட்டு பும்ரா எடுத்த முடிவு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சரியான முடிவு தானா? அண்ட் Ruturaj Gaikwad வந்துட்டு முதன்முறையாக ஆஸ்திரேலியா மண்ணில் ஆள போகிறாருங்க. சீனியர் பிளேயர்களை வச்சு ஜெயிச்சு கொடுப்பாரா? உங்களோட கருத்தை டைப் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.